அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நபியு குல் லிமன் ஃபீ ஐதீக்கும் மினல் அஸ்ரா யஅலமில்லாஹு ஃபீ குலூபிக்கும் கைரன் யுஅதிக்கும் கைரன் மிம்மா உஹித மின்கும் வ யக்ஃபிர் லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலால் அலியுல் அதீம். நபியே, உங்களுடைய கரங்களில் இருக்கக்கூடிய கைதிகளை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் உள்ளங்களிலே ஹைர் இருப்பதை, நலவு இருப்பதை அல்லாஹ் அறிந்தால் உங்களிடமிருந்து என்ன பெறப்பட்டிருக்கிறதோ அந்த ஈட்டுத்தொகை அதைவிட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அவன் சிறந்த மன்னிப்பான், கருணையாளன். வை யுரீது ஹியானத்தக, நபியே, அம்மக்கள் உங்களுக்கு மோசம் செய்ய நாடினார்கள் என்றால், விரும்பினார்கள் என்றால், ஃபகத் ஹானுல்லாஹ மின் கப்ல், இதற்கு முன்னாலும் அல்லாஹுக்கு அவர்கள் மோசம் செய்திருக்கிறார்களே. ஃப அம்கன மின்ஹும், அல்லாஹ் அவர்களிடம் உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தானே. வல்லாஹு அலீமுன் ஹக்கீம், அல்லாஹ் நன்கு அறிந்தவன், சிறந்த விவேகியாக இருக்கிறான். திருக்குர்ஆனுடைய சூரத்துல் அன்ஃபால் 8ஆம் அத்தியாயத்தினுடைய 70, 71ஆம் வசனங்களை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் பத்ர் போர்க்களம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நிறைவடைந்து விட்டது. இஸ்லாமியர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எதிரிகள் கைதிகளாக பிடிபட்டிருக்கிறார்கள். 70 பேர் எதிரிகள். நாம் ஏற்கனவே பரிமாறிக்கொண்டிருந்தோம். அவர்களிடத்தில் ஈட்டுத்தொகை, பிணையத்தொகை வசூலித்து கொண்டு அவர்களை விடுவிக்க நம்முடைய மார்க்கம் அனுமதித்தது. எந்த வகையிலேயும் அந்த எதிரிகளை நம்முடைய இஸ்லாமிய மக்கள் கொடுமை செய்யவில்லை, சித்திரவதை செய்யவில்லை. அவர்களிடத்தில் அன்போடு பண்போடு நடந்து கொண்டார்கள். இன்றைய காலகட்டத்திலே கைதிகள், சிறை கைதிகள் எப்படியெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்களுடைய ஜென்ம விரோதிகளாக இருந்த அவர்களிடத்திலேயும் கூட நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இனிமையான முறையிலே, மிகவும் நளினமான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நீங்கள் ஒரு ஈட்டுத்தொகையை பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய அந்த கைதி நிலையிலிருந்து விடுபட்டு போகலாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அது அல்லாமல் வேறு சில ஆலோசனைகளும் வழங்கப்பட்டதை உலமாக்கள் அடிக்கடி நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய சிறுவர்களில் 10 பேருக்கு ஒரு கைதி கல்வி கற்றுக் கொடுத்து விட்டு கூட அவர்கள் பிணையத்தொகை அவர்களால் செலுத்த முடியாத பட்சத்திலே விடுதலையாகி செல்லலாம் என்றெல்லாம் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட விஷயத்தை நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போது இந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? அவர்களில் சில பேர் கையை விரித்தார்கள். இந்த அளவுக்கு எங்களால் பிணையத்தொகை செலுத்த முடியாது, பெரிய அளவுக்கு இருக்கிறது. இந்த அளவுக்கு பிணையத்தொகையை நாங்கள் செலுத்தினோம் என்றால் நாங்கள் ஏழைகளாக ஆகிவிடுவோம், பிச்சைக்காரர்களாக ஆகிவிடுவோம், மற்ற இடத்துல கையேந்தக்கூடிய நிலைமை உண்டாகி போய்விடும் என்று சொன்னார். அவர்களில் ஒருவர் தான் அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் காஃபிராக இருக்கிறார்கள், இன்னும் முஸ்லீமாகவில்லை. அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை எதிரிகள் கூடாரத்திலே இருக்கிறார். அப்பாஸும் இதே பேச்சை பேசினார். நீங்கள் பெரிய அளவுக்கு ஈட்டு தொகை கேட்கிறீர்கள், இவ்வளவு பெரிய தொகையை நாங்கள் எப்படி செலுத்துவது? செலுத்தினால் நான் ஏழையாக ஆகிவிடுவானே, பிச்சைக்காரனாக ஆகிவிடுவேனே என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் மக்காவிலிருந்து பத்ர் போர்க்களத்துக்கு புறப்படுகிற போது இரவு நேரத்திலே தனிமையிலே உங்களுடைய துணைவி இடத்திலே ஒரு பெரும் தொகையை கொடுத்து இதை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், இதை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டீர்களே, அது என்னவாயிற்று என்று கேட்டார். அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அதிர்ந்து போய்விட்டார். காரணம், அந்த இருவருக்கும் மட்டும்தான் தெரியும். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவருடைய துணைவிக்கு மட்டும்தான் தெரியும். இந்த முகமதுக்கு எப்படி தெரிந்தது? ஆச்சரியப்பட்டு போய்விட்டார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் சாதாரணமாக எடை போட்டு விட முடியாது. சமீபத்திலே நாம் கேட்டிருப்போம், அவர்களே ஒரு குர்ஆனாக திகழ்ந்திருக்கிறார். குர்ஆன் எப்படி ஒரு அற்புதமோ அதே போன்று அவர்களும் ஒரு அற்புதம் தான். காரணம், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களை பற்றி குர்ஆனாகவே இருந்ததாக சொன்னார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழுக்கு இருக்கிறதே, பண்பாடுகள் இருக்கிறதே, குணாதிசயங்கள் இருக்கின்றனவே, அது குர்ஆனாக இருந்தது. எனவேதான் அவர் மூலமாக அதிசயம் வெளிப்படுகிறது. அதிர்ந்து போன அப்பாஸ் இது உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்கள் இருவருக்கு தான் எங்கள் இறைவன் எங்களுக்கு அறிவிப்பு செய்தான். ஒரே பதில் முடிந்து போய்விட்டது. அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே அந்த ஈட்டுத் தொகையை வரவழைத்து செலுத்தி விடுதலையானார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நிமிஷத்திலே இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். இதை விட ஒரு நல்ல தருணம் என்ன இருக்க முடியும்? யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை தம்முடைய குடும்பத்து புதல்வர் நமக்கு எடுத்துச் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக இவர் உண்மை தூதராகத்தான் இருக்க முடியும் என்பதை உறுதியோடு ஏற்றுக்கொள்கிறார். அதை அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக மக்களுக்கு சொல்லுகிறான். யா ஐயுஹன் நபி குல்லிமன் ஃபி ஐதீக்கும் மினல் அஸ்ரா, உங்களிடத்தில் உங்களுடைய கரங்கள் இருக்கக்கூடிய அந்த 70 கைதிகளை பார்த்து நீங்கள் சொல்லிவிடுங்கள், இ அலமில்லா ஃபி குலூபிக்கும் ஹைரா, உங்கள் உள்ளங்களிலே ஹைர் இருப்பதாக அல்லாஹ் அறிந்தான் என்றால் யூத்திக்கும் ஹைரம் மிம்மா உஹித மின்கும், உங்களிடத்துல பெறப்பட்ட ஈட்டு தொகையை விட சிறந்ததை உங்களுக்கு வழங்குவான், பாவம் மன்னிப்பான். அப்பாஸ் பின் அப்துல் நன்கு கவனிக்க வேண்டும். அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், நான் எப்போது இஸ்லாத்தில் சேர்ந்தேனோ அதற்கு பின்பு புனித மக்கா வந்து நான் வியாபாரத்தில் ஈடுபடுகிறேன். பன்மடங்கு பன்மடங்கு எனக்கு லாபம் கிடைத்தது. காரணம், அல்லாஹ் இங்கே வாக்களிக்கிறான். இந்த வாக்கை அல்லாஹுடைய திருத்துதர் அவர்களுக்கு ஓதி காண்பித்தார்கள். இதை நீங்கள் ஒரு பெரிய தொகையாக நினைக்காதீர்கள், இதற்கு பகரமாக அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு பன்மடங்கு தருவதாக. அதை நான் வாழ்க்கையில அனுபவித்தேன் என்கிறார்கள் அப்பாஸ் பின் அப்துல். நான் எதிர்பார்த்து கொண்டிருப்பது இறை மன்னிப்பைத்தான். அடுத்து அல்லாஹ் மன்னிப்பதாக சொல்கிறான் அல்லவா, உங்களிடம் பெறப்பட்ட அந்த பிணைய தொகையை விட அதிகமாக பன்மடங்கு அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான் என்று சொன்ன அல்லாஹ் உங்கள் பாவங்களையும் அவன் மன்னிப்பான் என்று நான் இறை மன்னிப்பைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன அப்பாஸ் பின் முத்தலிப் ரலியல்லாஹு அவர்கள் பிற்காலத்திலே இந்த நமது முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பெரிய பலமாக, வலிமையாக, ஆளுமையாக திகழ்ந்தார்கள் என்பது ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் நெடுகளையும் பார்க்கிறோம். அல்லாஹ் நினைத்தால் ஒரு நிமிஷத்திலே இதயத்தை மாற்றி விடுவான், மனசை மாற்றி விடுவான். அந்த பவர், அந்த அதிகாரம், அந்த வலிமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உண்டு என்பதற்கு அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் அடுத்த வசனத்திலே சொல்லுகிறான், நீங்கள் பயப்பட வேண்டாம். வெளியே இந்த மாதிரி கவர்ச்சியாக பேசிக்கொண்டு உங்களுக்கு சதிமோசம் செய்ய வேண்டும் என்று யாராவது நினைத்தார்கள் என்றால், புதுசாக மோசம் பண்றாங்க, இதுக்கு முன்னாடி மோசம் பண்ணத்தானே செஞ்சாங்க. அல்லாஹ் எப்படி ஆறுதல் சொல்றான் பாருங்க. இவன் யுரீது ஹியானத்தக்க, சரி இப்படியெல்லாம் பேசுகிறார்களே, என்ன இவருடைய திட்டம் என்னவோ என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம், உங்களுக்கு அவர்கள் மோசம் பண்ண நினைத்தார்கள், பக்கத்து ஹானுல்லாஹ் மின் கபில், இதற்கு முன்னாலே மோசம் பண்ணிட்டு தானே வந்திருக்கிறாங்க, அதை நான் நன்கு அறிந்து கொண்டிருக்கிறேன். இதற்கு முன்னாலே மோசம் செய்த அவர்களிடத்தில் தான் அல்லாஹ் நான் உங்களுக்கு வலிமையை தந்திருக்கிறேன், நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். அந்த வெற்றி நான் பின்னால் தர மாட்டானா? இப்போது நல்வாக்கு சொல்லக்கூடியவர்கள் பின்னால் உங்களுடைய முதுகுகளை குத்தினார்கள் என்றால், உங்களுக்கு அவர்கள் மோசடி செய்தார்கள் என்றால், காலை வாரி விட்டார்கள் என்றால், நான் உங்களுக்கு பலமாக இருக்க மாட்டேனா? அம்கன மின்கும், இதற்கு முன்னால் எப்படி நான் உங்களுக்கு பெரும் துணையாக இருந்தேனோ அதே போன்று இதெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே படிக்க வேண்டிய பாடங்களாக இருக்கிறது. அருமை பெருமக்களே, அவ்வப்போது சில சங்கடங்கள், சில சஞ்சலங்கள் நமக்கு ஏற்படுகிற போது அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நமக்கு அந்த பலத்தை கொடுப்பான். இவ்வளவு காலமாக பலத்தை கொடுத்த அல்லாஹ் இனிமேலும் கொடுப்பான் என்கின்ற அந்த ஒரு பாடம் இதன் மூலமாக நாம் படிக்கிறோம். இதில் நாம் முக்கியமான ஒரு விஷயம், அப்பாஸ் பின் முத்தலிப், அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை. சிறிய தந்தை என்பதற்காக வேண்டி அவர்கள் பிணையத் தொகையை குறைக்கவில்லை. எல்லோரிடத்திலும் சமமாக நடந்து கொண்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்ற கைதிகளிடத்திலே எந்த அளவுக்கு ஈட்டுத்தொகை வசூலித்தார்களோ அதே அளவுக்கு தான் அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தம்முடைய சிறிய தந்தை என்பதற்காக வேண்டி அவர்கள் சலுகைகள் காண்பிக்கவில்லை. இன்றைய காலகட்டத்திலே பார்க்கிறோம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இந்த சமுதாயத்தை, இந்த இந்திய மக்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சிறை கைதிகளுக்கு எவ்வளவு சலுகைகள் கிடைக்கிறது. இஸ்லாமிய கைதிகள் என்றால் அவர்களுக்கு ஒரு சட்டம், ஒரு ஓரவஞ்சனையான சட்டம். முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய கொலைகளும் பண்ணுவார்கள், ஆனால் வெகு சீக்கிரமாக அவர்கள் விடுதலையாகி வந்து விடுவதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? ஆனால் இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. உங்களுக்கு நெருக்கமானவர்களாக, உங்களுடைய உற்றார்களாக, உறவினர்களாக, உங்களுக்கு அந்யோன்யம் மிக்கவர்களாக இருந்தாலும் கூட சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்தான். அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் சிறிய தந்தை, சிறிய தந்தையாக இருந்த போதும் கூட ஒரு தனிச்சலுகை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கவில்லை என்றால், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அன்பான பெருமக்களே நம்முடைய ஈமானை மென்மேலும் அதிகரிக்க செய்கிறது. இது போன்ற விஷயங்களை முஸ்லிம் அல்லாதவர்கள் ஆராய்ந்து பார்த்தார்கள் என்றால் வெகு சீக்கிரமாக இஸ்லாத்திற்கு வந்து விடுவார்கள். காரணம், இஸ்லாம் அவர் நீதியான மார்க்கம், சமத்துவம், சகோதரத்துவம் மிகுந்த மார்க்கம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இது போன்ற இந்த ஆயத்துகளில் கிடைக்கிற அந்த பாடங்களை நாம் நம்முடைய உள்ளங்களை உள்வாங்கி வாழ்க்கையில கடைபிடிப்போம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.